நாங்கள் 75ஆம் ஆண்டு
எத்தனை பேர் வேணும் இந்த கரவலை வலைக்கு?
மாட்டி கையால் காசு.
அனைவருக்கும் வணக்கம். Nan unkal siva. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கரவலை வளைச்சி எப்படி மீன் பிடிக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணம் கற்கோளம் என்ற ஒரு கிராமத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். வந்து இந்த கரவலை இழுக்கிறத பார்ப்போம். பார்த்து ஒரு வீடியோ பதிவாக போடுவோம்ட்டு வந்து நாங்கள் பாருங்க இழுத்துட்டு இருக்கணும் வலையை, எவ்வளோ மீன் மாட்டுது என்று சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு உண்மையிலேயே எனது வீடியோ வந்து இந்தியாவிலேருந்து தான் கூட அதிகமாக பார்க்குறீர்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இழுத்த போது வலையில் பாருங்க, மீன் சரியான குறைவாக கிடக்கு. ஆனால் ஒரு ஆமை ஒன்று சொல்லி மாட்டுப்பட்டிருக்கு பாருங்க. ஆமை ஒன்று எப்படி மாட்டுப்பட்டு வந்துருக்கு. அதை எடுத்தவையில் கடலில் விடுவினமா, விஷ்ணுவை கும்பிட்றபடியாக சாப்பிட மாட்டேங்குமா. எடுத்து கடலில் விடுகிற இதை பார்ப்போம். உண்மையிலேயே ஆமை இனம் வந்து அழிஞ்சு கொண்டு போகுது தானே. இந்த கடலில் தான் உண்மையிலேயே விடணும். அரசாங்கத்தாலேயும் தடை செய்யப்பட்டிருக்கு ஆமை பிடிக்க. வேலை போய் எடுத்து கடலில் விட போய் பார்ப்போம்.
எப்படி?
எடுத்து விட்ட உடனே பாருங்க எப்படி ஓடுது. தண்ணியை கட்டு தண்ணியை பார்க்க எப்படி ஓடி போகுதுன்னு சொல்லி. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்த உறவுகளுக்கு நன்றி.
ஆமையை பின்பக்கம் இந்த தலை தண்ணிக்க போகிறது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.